மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கிணற்றில் மூன்றாவது நாளாக இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதுவரையில் 12.8 அடி ஆழத்துக்கு கிணறு தோண்டப்பட்டுள்ளதுடன் நேற்றைய அகழ்வின் போது சிறிய எலும்பு துண்டுகளின் பகுதிகளும் பல்லொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வெடிக்காத T56 ரக துப்பாக்கி ரவையொன்றும் வீதி அதிகார சபை வீதி அளவீட்டு பணிகளின் போது உபயோகிக்கப்படும் பட்டியொன்றும் அனுராதபுரம் 3 ஸ்டார் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட உரப்பையொன்றும் மரக்கட்டையொன்றும் கம்பி துண்டொன்றும் நேற்று மீட்கப்பட்டுள்ளன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கிணற்றில் மன்னார் நீதவான் ஆசீர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜாவின் உத்தரவிற்கு அமைய நேற்று முன்தினம் காலை அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின. காணாமற் போனவர்களின் உறவினர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை காணாமற் போனவர்களின் உறவினர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அகழ்வு பணிக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கமைய நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 52 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு புதைக்குழி கிணறு தோண்டப்பட்டதுடன் அதிலிருந்து 5 மற்றும் 3 சென்டிமீட்டர் அளவான 2 எலும்பு துண்டுகள் மீட்கப்பட்டன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியை அடுத்து அதனை அண்மித்த பகுதியில் உள்ள கிணறு ஒன்றும் காணாமற் போனோரின் உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டது. அதனை அகழ்வதற்கான உத்தரவு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் சட்ட வைத்திய அதிகாரிகள் வருகை தராமை, சீரற்ற வானிலை உள்ளிட்ட காரணங்களால் அகழ்வு பணிகள் பிற்போடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று காலை 8 மணி அளவில் அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பமாக உள்ளன.